காசாவில் 91 குழந்தைகள் உட்பட 436 பாலஸ்தீனியர்கள் பலி. இரவு முழுவதும் இடைவிடாத குண்டுமழை. gaza நகரத்தின் மீது இஸ்ரேல் இடைவிடாது குண்டுமழை பொழிந்து வருவதால் 91 குழந்தைகள் உட்பட 436 பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவுகளில் இடைவிடாது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. Hamas அமைப்பின் நிலைகளை தாக்குவதாக கூறிக்கொண்டு குடியிருப்பு பகுதிகள் மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து வருவதாக பாலஸ்தீனியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுவரை சுமார் 1,23,000 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். காசாவிற்குள் தரை வழியாக நுழைவதற்கு 1,00,000 வீரர்களை குவித்துள்ளது இஸ்ரேல். தரை வழியாக காசாவுக்குள் நுழைந்தால் பலி எண்ணிக்கை கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உயரும் என்று அஞ்சப்படுகிறது. போதாக்குறைக்கு அமெரிக்கா நவீன போர்க்கப்பல்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்பியுள்ளது. அப்படி நடைபெறும் பட்சத்தில் பிராந்திய அரபு நாடுகளும் போரில் ஈடுபடுவதற்கான சாத்தியம் உள்ளதாக அச்சம் எழுந்துள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் இஸ்ரேலிய அரசால் அப்பாவி பாலஸ்தீனியர்கள் ஈவு இரக்கமின்றி கொல்லப்பட்டு வருகின்றனர். கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் 247 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இரு தரப்பு சண்டையில் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை பாலஸ்தீனியர்கள் 6407 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலியர்கள் தரப்பில் 308 பேர் பலியாகியுள்ளனர். கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவு இந்த முறை மிகப்பெரிய உயிரிழப்பை இஸ்ரேல் சந்தித்துள்ளது. எனவே அதன் எதிர்வினை மிக கடுமையாக இருக்கும் என உலக நாடுகள் அஞ்சி வருகின்றன.